ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டம் சின்னமனூருக்கு தான் வந்திருக்கோம். சின்னமனூரில் பார்த்தீங்கன்னா மின்னகர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டர் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேஅவுட்டு. அந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி வீடுங்க. இந்த தனி வீடை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சின்னமனூரை சுற்றி இருக்கீங்க, இல்லை தேனி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேனி மாவட்டம் மட்டும் இல்லை, நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் இந்த வீடியோ வந்து அந்த வீட்டோட மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா மேகமலையை பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாறு மலையும் பார்க்கலாம். இப்போ இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றத நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் வந்து கட்டியிருக்காங்க. தெற்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசல் வச்சுருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
நம்ம Cinnamanoor மின் நகரில் பார்த்தீங்கன்னா மிக அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி ஸ்கூலும் இருக்குது. அதுக்கு அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா தாய் ஸ்கூலும் இருக்குங்க. இந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா மேகமலைக்கு போகக்கூடிய ரூட்டு தாங்க. இங்கேருந்து வெறும் மேகமலை வெறும் 34 கிலோமீட்டர் தாங்க.
வீட்டுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் மேலேயே நம்ம வந்து மேலே ஏறி போனோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேகமலை தொடர்ச்சிங்க. இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேகமலை, நீங்கள் அந்த மேகம்லாம் இருக்கிற இதை பார்த்தீங்கன்னா அதுதான் மேகமலை. இயற்கையை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ரசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோட மூணாறு பகுதி தான். இப்போ நம்ம ஸ்டெப்ஸில் போயிட்டு மாடியில் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறோம். வீட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வராண்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வராண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா கார் நிறுத்துறதுக்காக வந்து வசதியை செஞ்சுருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி உள்ளே போனால் முதல்ல சொன்ன மாதிரி கிழக்கு பார்த்த வாசல். வீட்டோட கதவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக எல்லாத்தையுமே வந்து டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. வீட்டோட ஹால் பாருங்கள், எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 இன்ச்சு LED டிவியை வந்து நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த கபோர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராவு, டோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதிகமாக வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து வீட்டில் வந்து திங்ஸ் அதிகமாக நீங்கள் வந்து என்னென்ன அழகு பொருள் வைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இதில் வச்சுக்கலாம். வாஸ்து பிரகாரம் ஜன்னல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காத்தோட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக 2 ஜன்னலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால்லே கொடுத்துருக்காங்க காத்தோட்டமாக. அது மட்டும் இல்லை, ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ரூமுக்கு போகக்கூடிய வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜன்னலை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட் ரூம் போகக்கூடிய வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த பூஜை ரூமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை ரூம்லேயே வந்து திங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். 2 கபோர்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வச்சுருக்காங்க. மேலே ஒரு கபோர்டு, கீழேயும் ஒரு கபோர்டு வச்சுருக்கிறாங்க. அப்படியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரூம்குள்ளே போக போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு ரூம்குள்ளே போனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீரோ ஒன்று அமைச்சிருக்காங்க. நீங்கள் துணியெல்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கலாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதோட அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் அட்டாச் பாத்ரூம் தான் பாருங்கள்.
எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூனிக்கான டிசைன்ஸை வந்து தான் செலெக்ஷன் பண்ணி அவங்க வந்து போட்டிருக்காங்க. இந்த பாத்ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் வந்து நல்லா பெரிய அளவில் வந்து வச்சுருக்காங்க. செகண்ட் ரூமுக்கு போகக்கூடிய வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே 3 கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த 3 கபோர்ட்லேயும் நீங்கள் வந்து திங்ஸ் வச்சுக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரோ மாதிரியான ஒரு சின்னதாக ஒரு கபோர்டும் கொடுத்துருக்காங்க. இதுலேயே நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுக்கலாம். இந்த ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஜன்னலை தான் வந்து அமைச்சிருக்காங்க, காத்தோட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. இந்த ரூம்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நார்மல் பாத்ரூம் தான் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. இந்த நார்மல் பாத்ரூமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக தான் வந்து இருக்கும். இந்த டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஷவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடான கம்பெனியை தான் வந்து இவங்க எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வீடு நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பரை வந்து கொடுத்துருக்கேன். இந்த கான்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் வந்து கால் பண்ணாலே போதும், மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து இவங்க சொல்லிடுவாங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேயும் ஒரு ஜன்னல் வந்து கொடுத்துருக்காங்க, காத்தோட்டமாக நம்ம வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக. கிச்சன் அக்சரிஸ்லாம் வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கபோர்டு நிறையா கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கிச்சனில் என்னென்ன பொருள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள், மளிகை சாமான் வைக்கிறதுக்கு, பிளேட்ஸ்லாம் கழுவி வைக்கிறதுக்கான எல்லாம் கபோர்டையும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வைப்பீங்க. 5 கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு கரெக்டான அளவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக ஒரு ஃப்ரிட்ஜு உள்ளே போயிட்டு நிற்கிற அளவு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கபோர்டு கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடான கம்பெனியை தான் வந்து எல்லாத்தையுமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த வீட்டை வந்து நான் வந்து ஓரளவுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். நீங்கள் வீட்டுக்கு வந்து நேரில் வாங்க. நேரில் வந்துட்டு நீங்கள் வந்து வீட்டை பார்த்துட்டு இந்த ஸ்க்ரீனில் போகக்கூடிய நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைச்சிருக்கிறது அம்மன் பில்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் தான் இவங்க வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேனி மாவட்டத்தில் நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கட்டியும் தராங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து இந்த வீட்டை பாருங்கள். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா 1064 அடி 3 சென்டில் இந்த வீடு வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை வந்து நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அப்படி தேனி மாவட்டத்தில் வந்து நீங்கள் வந்து செட்டில் ஆகணும், ஒரு இயற்கையான சூழ்நிலையில் வந்து நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் போகக்கூடிய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நேரில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வீட்டை வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீட்டை மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு போங்க.